வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ நவம்பர் ஆறு, ஆப்ஷன் பி நவம்பர் ஐந்து, ஆப்ஷன் சி நவம்பர் எட்டு, ஆப்ஷன் டி நவம்பர் ஏழு. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் நவம்பர் ஏழு. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குஷா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, குஷா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆளில்லா விண் ஆளில்லா வான்வழி வாகன மேம்பாடு, ஆப்ஷன் பி நீர்மூழ்கி கப்பல் கட்டமைப்பு, ஆப்ஷன் சி அணு உலை, ஆப்ஷன் டி வான் பாதுகாப்பு அமைப்பு. குஷா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் வான் பாதுகாப்பு அமைப்பு. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, ஒலிம்பிக்ஸ் செயற்கை நுண்ணறிவு மாதிரியினை அறிமுகப்படுத்த உள்ள நிறுவனம் எது? ஒலிம்பிக்ஸ் செயற்கை நுண்ணறிவு மாதிரியினை அறிமுகப்படுத்த உள்ள நிறுவனம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Alibaba, option B Amazon, option C Flipkart, option D Facebook. Olympics செயற்கை நுண்ணறிவு மாதிரியினை அறிமுகப்படுத்த உள்ள நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் அமேசான். அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இளம் பருவத்தினருக்கான வால்நேவா சிக்கன்குனியா தடுப்பூசிக்கு சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ள நாடு எது?
கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ ஐக்கிய பேரரசு, option B America, option C Germany, option D France. இளம் பருவத்தினருக்கான வால்நேவா சிக்கன்குனியா தடுப்பூசிக்கு சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். பகிரப்பட்ட பெற்றோர் விடுப்பு முறையை அறிமுகப்படுத்திய முதல் ஆப்பிரிக்க நாடு எது? பகிரப்பட்ட பெற்றோர் விடுப்பு முறையை அறிமுகப்படுத்திய முதல் ஆப்பிரிக்க நாடு எது? தென்னாப்பிரிக்கா, தான்சானியா, போட்ஸ்வானா, ஜாம்பியா. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். காற்று பீச்சு குழல் துப்பாக்கி ஒப்படைப்பு அபியான் எந்த மாநில அரசின் முன்னெடுப்பாகும்? காற்று பீச்சு குழல் துப்பாக்கி ஒப்படைப்பு அதாவது அபியான் திட்டம் எந்த மாநில அரசின் முன்னெடுப்பாகும்? Option A Assam, option B Arunachal Pradesh, option C Mizoram, option D Nagaland. காற்று பீச்சு குழல் துப்பாக்கி ஒப்படைப்பு அபியான் எந்த மாநில அரசின் முன்னெடுப்பாகும்? கேள்விக்கான சரியான பதில் அருணாச்சல பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி. ஒரு பைசா தமிழன் இதழுடன் தொடர்புடையவர் யார்? ஒரு பைசா தமிழன் என்ற இதழுடன் தொடர்புடையவர் யார்? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தரலாம். Option A Ayothidasar, option B Bharathiyar, option C Kamarajar, option D Thiruvika. ஒரு பைசா தமிழன் இதழுடன் தொடர்புடையவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ அயோத்திதாசர். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம்.
ஓரின சேர்க்கை திருமணங்களை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? ஓரின சேர்க்கை திருமணங்களை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். Option A Ilangai, option B India, option C Bhutan, option D Nepalam. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ஓரின சேர்க்கை திருமணங்களை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி நேபாளம். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் வைஷாலி பின்வரும் எந்த விளையாட்டு துறையை சேர்ந்தவர் ஆவார்? தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் வைஷாலி பின்வரும் எந்த விளையாட்டு துறையை சேர்ந்தவர் ஆவார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மேஜை பந்தாட்டம், ஆப்ஷன் பி பூப்பந்தாட்டம், option C carrom board, option D சதுரங்கம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் வைஷாலி பின்வரும் எந்த விளையாட்டு துறையை சேர்ந்தவர் ஆவார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சதுரங்கம். அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? Option A Uttarakhand, option B Kashmir, option C Himachal Pradesh, option D Rajasthan. கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ராஜஸ்தான். அடுத்த கேள்வி இன்னைக்கான பதினோராவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக எண்ணிம போட்டி திறன் தரவரிசையில் இந்தியாவின் தரவரிசை என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக எண்ணிம போட்டித்திறன் தரவரிசையில் இந்தியாவின் தரவரிசை என்ன? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஒன்பதாவது இடம், ஆப்ஷன் பி நாற்பத்தி ஆறாவது இடம், ஆப்ஷன் சி அறுபத்தி நான்காவது இடம், ஆப்ஷன் டி அறுபத்தி மூன்றாவது இடம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக எண்ணிம எண்ணிம போட்டி திறன் தரவரிசையில் இந்தியாவின் தரவரிசை என்ன? கேள்விக்கான சரியான பதில் நாற்பத்தி ஒன்பதாவது இடம். அடுத்ததா இன்னைக்கான பன்னெண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான கடைசி கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கமான கெவ்ரா சுரங்கம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கமான கெவ்ரா சுரங்கம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான options: option A Bihar, option B Chhattisgarh, option C Odisha, option D Jharkhand. இந்தியாவின் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கமான கெவ்ரா சுரங்கம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி சத்தீஸ்கர்.